வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழகம் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் குருவாயல் கிராமத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு குருவாயல் கிராமத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 700 பேருக்கு நலத்திட்ட உதவி பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் கோடுவெளி தங்கம் முரளி தலைமை தாங்கினார். Vijay Srinivasan, P G. Munusamy, Koduveli Kumar, E. Subramani, Uma Srinivasan, Vengal Bhaskar, Thamaraipakkam Bhaskar, Anbu, Sridhar, A. Subramani, Alavandan Thangaraj, Ganesan, Kasi, Govindaraj, Ezhumalai, Soundararaj, Nagendran ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் நாராயணசாமி, சண்முகம், குமார், ஜெகநாதன், ராஜ், ராஜேஷ் ஆகியோர் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக அரசின் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளருமான ஆவடி சாமு நாசர், மாநில ஆதி திராவிடர் நலக்குழு இணை செயலாளரும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினருமான ஆ. கிருஷ்ணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி 700 பேருக்கு நலத்திட்ட உதவிப் பொருட்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் PTC Selvaraj, தலைமை கழக பேச்சாளர்கள் திருவெற்றியூர் கருணாநிதி, யாசர் அராபத், தலைமை செயற்குழு உறுப்பினர் நடுக்குத்தகை ரமேஷ், ஆயிலச்சேரி ரகு, கோடுவள்ளி ஊராட்சி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மு. வேலன் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் கோடுவெளி தங்கம் முரளி தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் கொமக்கம்பேடு சரத்குமார் நன்றி கூறினார்.
செய்தாரு, சொல்லாதையும் செய்தார். சொன்னது என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் செய்தது மட்டுமில்லாம சொல்லாத கருமை தம்பி யாசர் அராபத் குறிப்பிடும் போது சொன்னார், இந்த தினம் எல்லாரும் உரிமை தொகை, அது பேர் என்ன தெரியும், மாசம் மாசம் உங்களுக்கு வர்றது ஒரு ரூபாய் வந்து இந்த மாதிரி இல்லாம பெற்ற பெற்ற தாயும் தகப்பனும் செய்யாத காரியத்தை கூட பிறந்த அண்ணன் தம்பி செய்யாத காரியத்தை இன்றைக்கு பாத்தீங்கன்னா 1,16,00,000 பேருக்கு உரிமை தொகை என்ற பேர்ல 1000 ரூபாய் போட்ட ஒரே தலைவர் யாருன்னா நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தான். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செய்யல. நீங்க மனு மொத்தம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 2,16,00,000 பேர் இருக்கு. 2,16,00,000 பேர் நம்ம ரேஷன் கடை வச்சிருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லா கன்னியாகுமரி இருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும், இங்க பொள்ளாச்சியிலிருந்து நம்ம திருவொற்றியூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2,16,00,000 பேர் முதல்ல ஆரம்பிக்க சொல்ல. இப்ப ஏறக்குறைய இன்னொரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு 2,20,00,000 பேர் வந்துட்டாங்க. இருந்தாலும்.